உங்களுக்கு இல்லாத ஆசைகளை உங்களுக்குள் திணித்து கடன் வாங்க வைத்து அதை வட்டி கட்டுறதுக்காக உங்களை கடனுக்குள்ளே கட்டுப்படுத்தி இது ஒரு கொடுமையான மேலை நாட்டு வாழ்க்கை முறைங்கய்யா. ஐயோ, கடந்த 10 ஆண்டுகளில் பாரதத்திற்குள்ளும் இந்த கொடுமை புகுந்து விட்டதே. அடுத்த தலைமுறைய எஜுகேஷன் லோன், ஹவுசிங் லோன்ல எல்லாம் பந்தப்படுத்துற கட்டுப்படுத்துற சமூகம் நாம கிடையாதுங்கய்யா. அமெரிக்கால யூகேல எல்லாம் தான் ஒரு பையனுக்கு 15 வயசு ஆச்சுன்னா அதுக்கப்புறம் எல்லா எஜுகேஷனும் அவன் எஜுகேஷன் லோன் எடுத்து அவன் பார்ட் டைம் ஜாப் பண்ணி படிச்சுக்கணும். படிச்சு முடிச்ச பிறகு அவன் எஜுகேஷன் லோனை கட்டிக்கணும், அவன் வீடு வாங்கிக்கணும். ஆனா நம்ம லைஃப் ஸ்டைல் அப்படி கிடையாதுங்க. அப்பா 7 தலைமுறைக்கு சேர்த்து வைப்பாரு. நம்ம ஃபேமிலி சென்டர்ட் லைஃப் ஸ்டைல், கிராமங்கள் சென்டர்ட் லைஃப் ஸ்டைலுங்க. இந்த கிராமங்களிலிருந்து மக்களை வேறறுத்து பெருநகரங்களுக்கு மூவ் பண்றது தான் மனிதர்களுக்கு இழைக்கப்படுகின்ற மிகப்பெரிய கொடுமை. உடனே சொல்லாதீங்க, IT job பெரிய நகரங்கள்ல தான் கிடைக்குது. ஐடி அவுடேட்டட் டெட் ஃபீல்டுப்பா. AI வந்து ரொம்ப நாள் ஆச்சு. இப்பதான் உலகம் முழுக்க எங்க வேணாலும் இன்டர்நெட் கிடைக்குது. அருமையான மாடல்ஸ் ஜோஹோ, திரு ஸ்ரீதர் வேம்பு அவர்கள் என்ன அருமையான மாடல் பில்ட் பண்ணியிருக்காரு பாருங்க. நீங்கள் உங்கள் கிராமங்களில், உங்கள் சிற்றூர்களில், உங்கள் சிறுநகரங்களில் வாழ்ந்தபடியே உங்கள் வாழ்க்கையை வளமாக்கிக் கொள்ளும் பொருள் வளத்தையும் அடைய முடியும். பெருநகரங்களை நோக்கி படையெடுக்க வேண்டியதில்லை. நம்முடைய வேர்களை விட்டு வெளியேற வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு பெரிய கொடுமை என்னன்னா, குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி இங்க அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பவே முடியாத மாதிரி உங்களை EMI போட்டு கட்டி வச்சு மிருகத்தை விட கொடுமையா வேலை வாங்கி உறிஞ்சி தூக்கி எறிகின்றார்கள். அதனாலதான் பல தடவை நான் சொல்லுவேன், ஐயா ஒரே ஒரு வருஷத்தை எனக்கு கொடுங்க, எல்லாத்தையும் தூக்கி போட்டு EMI இது இருந்தாதான் வாழ்க்கை நடக்கும், அது இருந்தாதான் வாழ்க்கை நடக்கும். நீங்க எதெல்லாம் பயத்துல ஆசை அச்சங்கிற மிகப்பெரிய கொடும் சங்கிலிகளால் உங்களை கட்டுப்படுத்தி வச்சிட்டு இருக்கீங்களோ, அந்த உள்மன கட்டு, வெளி வாழ்க்கை கட்டு, இது எல்லாத்தையும் உடைச்சிட்டு ஒரு வருஷம் இந்தியா முழுக்க யாத்திரை பண்ணுங்க. இந்த சோகோ மாடல் மாதிரி, ஐயா திரு ஸ்ரீதர் வேம்பு பண்ணியிருக்க சோகோ மாடல் மாதிரி ஆயிரக்கணக்கான விஷயங்கள் உங்களுக்கு புரிபடுங்கய்யா. ஆயிரக்கணக்கான விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். பாரதம் ஒரு அருமையான தேசம். கோவில் கோவிலாக தல யாத்திரை செய்யுங்கள். நம்ம பாரம்பரியத்துல சொல்லுவாங்க, மூர்த்தி தலம் தீர்த்தம் என முறையாக இருந்தவர்க்கு முறையாக சென்றோர்க்கு வாய்த்தவரும் பரம்பொருளே. இதெல்லாம் சும்மா பழங்கதை கிடையாதுங்கய்யா. இப்பவும் சொல்றேன், உங்கள் உடலாலும் மனதாலும் உங்க வாழ்க்கையில நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும்னு நினைச்சீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய பிரேக் த்ரூ வேணும்னு நினைச்சீங்கன்னா, ஒரு வருடம் இந்த பரிவிராஜக யாத்திரை பண்ணுங்க. யார் யாரெல்லாம் வாழ்க்கையே சஃபகேட்டிங்கா இருக்கு, ஐயோ காலையில எந்திரிச்சதும் இதே மனம், இதே மனைவி, இதே வாழ்க்கை, இதே பழக்கங்கள், ஆனா மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கோம் என்னைக்காவது ஒரு நாள் ஏதாவது ஒண்ணு வந்து அப்படியே வாழ்க்கை திடீர்னு புதுசா மாறிடும்னு. இதே குழாயடி சண்டை,